கணக்கு வழக்குல எங்க அண்ணங்கார தான்.
என் கணக்கை சீக்கிரமாக அழைத்து வா.
அப்படி ஆகட்டும். ஏ கணக்கு
கணக்கு வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்னடா வணக்கு வணக்கம் சொல்லுங்க.
கணக்கு சொல்லுங்க ஆண்ட.
அந்த
என்ன ஆண்ட? எப்படி வரணும்? எப்படி வரணும்? எப்படி வரணும்? எப்படி வரணும்? ஒரு சுறுசுறுப்பு கிடையாது.
மேல மேல தூசு படிதான், தூசு படியாத அளவுக்கு அடி.
தூசு படியாத அளவுக்கு அடிக்கணும். புது ஜாட்டி எடுத்து அடிக்கிறான், அப்பதான் படியாது.
சரிங்க. அப்புறம்
அப்புறம் என்றால் கணக்கு வழக்குகள் எப்படி இருப்பது?
ஏய் ஓயின்னு கூடாது, ஏய் ஓயின்னு கூடாது, ஓய் ஏய்ன்னு சொல்லணும். மூணு குத்து அடிக்கிறாங்க நல்லா. அவன் ராத்திரில போனா பகல போய் படுக்க முடியல. அப்படியே மல்லாந்தாச்சு படலான்னு பார்த்தா ரப்ப கூட படுக்க முடியல. ஊத்தி ஊத்தி அடிக்குது, அடிச்சு அடிக்கலாம். அப்படியே கவுந்து அடிச்சு படுக்கிறோம், சாயந்தரம் போயிது ஆகி போகுது. எழுந்து குளிச்சுட்டு ஓடியாரத்தாக்குது.
கணக்கு பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து என் குடும்பத்திற்கு கணக்கு வழக்கு பார்ப்பது நீதானே.
வாங்க. ஆமாங்க.
வடக்கே வாழை மரங்கள் என்ன ஆயிற்று?
ஏங்க போன வருஷம் கணக்கு சொல்லுவா, இந்த வருஷம் கணக்கு சொல்லுவா?
போன வருட கணக்கு முடிவு ஆகிவிட்டது அல்லவா?
ஆமா.
இந்த வருட கணக்கின் பிரதிபலன் சீக்கிரமாக சொல்.
இந்த வருஷம் 3 ஏக்கர் நெல் பயிர் வச்சோம்.
3 ஏக்கர் பயிர் வச்சோம்.
3 ஏக்கர் நெல் பயிர்ல 1,23,000 ரூபாய் செலவாகிக்குது.
1,23,000 ரூபாய்.
ஆமா, 3 ஏக்கருக்கு
1,23,000 ரூபாய்.
ஆமா, பின்ன அறுவடை செஞ்சு அந்த நெல் போட்ட காசு எவ்வளவு தெரியுமா?
செலவு.
73,000.
23,000 வந்துச்சா?
1,23,000.
செலவு 1,23,000 தான்.
That's all
ஆனா அறுத்து போட்டது
73,000.
நாவில் பொய் ஏதும் உரைக்கவில்லையே.
ஏங்க என்னங்க கணக்கு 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 கணக்காக தடிமாரி ஒருத்தன் வருவான், வட்டிக்கு பணம் வாங்கி போனான், வருவான் நடக்கணும்.
கணக்கு வழக்கு எதுவும் தப்பா சொல்லியா?
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கணக்கு
ஏங்க நான் என்ன கொள்ளை அடிச்சு மாற இல்லை.
சபா வாழையடி வாழையாக என்னுடைய குடும்பத்திற்கு நீதான் கணக்கு பிள்ளையாக இருந்து வருகிறாய்.
டேய் டேய் டேய், நீ எங்க வந்த? நீ எங்க வந்த? கணக்கே பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் கேட்ட கொடுத்த இல்ல, அந்த வட்டியோட வந்து வட்டி கொடுத்தா வட்டி போட்டு ஏன் ஏங்க சொல்ற? அவரு கூட சொல்றதானே. சரி, நீ இதை வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறப்போ வீட்டுக்கு ஐயோ வீடு வந்து வாங்க போடா. பணம் ஐயோ பணம் பணமே கொடுத்தா போ. தமிழ்நாடு பணமா கோச்சுக்கு வரும்பா போடா.
அவர் சூத்த வீசி மாத்த வந்துக்கிறாரு.
எதுக்காக வந்த?
ஐயா, கணக்கு புள்ளிய பொண்ணு கல்யாணம் ஒரு 50,000 கூடுன்னு கேட்டேன். ஜமீன்தார் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு.
சொல்லிட்டானா?
வட்டி 10 காசு வட்டி, வட்டியோட நீ தான் வாங்கி போயிடு அப்புறம் தான்.
வட்டியா?
நீ தான் வாங்குறீ அப்புறம் தான். ஏங்க
கணக்கு ஏன்னா ஏதோ வட்டி பணம் அது இதுன்னு கேக்குது காதுல.
அவன் பொண்ணு கல்யாணம் தாங்க, ஒரு 50,000 ரூபாய் நம்ம காசு தான் கொடுத்தேன். மீதி மீதி ஏதாவது கொடுறான் கொடு. யாரு அவருக்கு யாருக்கு கொடுக்கா? நீ கொடுக்குறா கொடுக்க சொல்லவா?
என்ன வார்த்தை பண்றாங்கடா?
வட்டி வாங்கிக்கடா.
ஆமா, வடக்கே வாழைமர தோப்புகள் அதுக்காக இருக்கா?
ஏங்க ஏங்க எல்லா பயிரும் முறைப்படி எல்லாரும் அறுவடை செஞ்சுக்கிறாங்க.
சபா
ஆனா பொழுது வச்சு போச்சு. மணி 8 8 9 ஆகுது.
9 மணிக்கு மேல ஆயிடுச்சு.
இது வரைக்கும் ஆளுங்க வேலைக்கு வரல.
என்னடா சொல்ற?
என்னன்னு தெரியல. ஒருவேளை டெத்தா சாவா இருக்குமோ?
ஏண்டா அறிவற்றவனே, டெத்தா சாவா இருக்குமோ?
என்ன
டெத்து என்னன்னா சாவுன்னா
என்ன ரெண்டும் ஒண்ணா?
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
கிடையாது. டெத்து வேற சாவு வேற.
எப்படி சொல்ற?
சாவுன்றது தரையில போட்டு வச்சுக்கிறாங்க பாரு, அது சாவு. டெத்துன்று பீஸ் பாஸ் உள்ள வைக்கிறது.
எம்மா எம்மா வச்சிருக்காங்க. டெத்துன்றது
போக வரும் போதுடாப்பா கண்ணுல.
டெத்துன்றது
டெத்துன்றது பலகை மேல போட்டு வைக்கிறாங்களே அது வந்து சாவு.
சாவு.
டெத்துன்றது வந்து பீர் பாஸ் உள்ள வைக்கிறது.
எல்லாம் உன்னாலதான் முடியும்.
ஏன் என்ன
வேலைக்கு இது நாள் வரைக்கும் ஆள் வரவில்லை என்றால் என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. போட்ட வேலை போட்டபடியாக இருக்கிறது.
என்னன்னு தெரியல. ஏங்க நான் நேரம் போறேன்.
ஆட்டுக்கொட்டையிலே ஆடு இருக்கிறது.
ஏன் வரல, எதுக்கு வரல, என்ன ஆச்சு, ஏதாச்சு?
சபா
ஒருவேளை மாரியாத்தா திருநாளோ,
மாரியாத்தாக்கு இதே வேலை, இதே வேலை மாரியாத்தாக்கு.
மாரியம்மன் திருவிழா நம்ம கையில் தானே வாங்கின காசு
மாரியம்மன் திருவிழா இருப்பதால் சபாஷ் இருந்தாலும் பரவாயில்லை. பொன்னன் முன்னை வீட்டிற்கு சென்று எதற்காக வேலைக்கு வரவில்லை என்று சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
என்று அதானே.
அத்த மகள் என் நீ அழகான தாய் பண்ணி,
அத்தை மகள் என்ற நீ அழகான தாலி பண்ணி
அத்த மகள் என் நீ அழகான தாய் பண்ணி.
அன்போடு வளர்த்து வந்து கண்ணே கண்ணே இந்த மாம மனவாடுதடி பெண்ணே பெண்ணே.
ஐயா பெரியார், நல்லா இருக்கிறீங்களா?
வாடா, நல்லா இருப்பா.
நான் யார் தெரியுமா?
யாரா நீ?
என்ன யாரு தெரியல?
தெரியலையே, ஆள் பார்த்தா தெரியலையே.
ஐயோ, நம்ம முட்டத்தூர் ஜமீன்தார் கிராம சந்திரசேகரன்.
அவரு எல்லாருக்குமே தான் தெரியும், எல்லாருமே தெரியும், எனக்கு தான் தெரியும்.
அவர்கிட்ட தோட்ட வேலை செய்யற பொண்ணுங்க நான் தான்.
பொண்ணா நானே? அடப்பாத்த.
கேள்றா, உன் சௌகரியம் தான் கேளு.
ஐய், இப்ப நீ இப்ப சமீபமா சோறு சாப்பிட ஆரம்பிச்சியா?
இல்ல, கை வலிக்க பீ தோன்றுவாங்க.
உடம்பெல்லாம் வாட்ட சாட்டமா இருக்குது, வேற என்ன சாப்பிட்றியா எப்படி என்னன்னு கேட்குறேன்.
ஏங்க சோறு தான் துண்டுறேன், வேற என்ன துண்ணுவேன்?
பரவாயில்லையே, உடம்பெல்லாம் நல்லா தான் வச்சுருக்கேன். சரி, அப்புறம் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
ஆ, என்ன விஷயமா?
எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறா.
ஒரு பொண்டாட்டியா?
இல்ல 9 பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ,
அவ பேர் என்ன தெரியுமா? அவ பேர் தான் பொன்னி.
பொன்னி.
ஆமா, இந்த தோட்ட வேலை எல்லாம் செஞ்சு உடம்பெல்லாம் அசதியா இருக்குது.
சரி,
அதனால ஒரு 200 ரூபாய் இருந்தா இப்ப கொடு.
200 ரூபாயா?
ஆமா,
ஏன்
உடம்பு அசதிக்கு அதுதாங்க 200 ரூபாய் கொடுத்தா சரியாயிடும்.
என்னையும் கேட்குறடா பையா.
நான் எப்படின்னா
சரி, 210 ரூபா கொடுத்துட்டு வாங்கி போய் 200 ரூபாய்.
என்ன ஐயா,
210 ரூபா கொடுத்துட்டு வாங்கி போடா.
அந்த 210 ரூபா இருந்தா நான் ஏன் நான் ஒன்றும் வந்து 200 ரூபா நான் கேட்கறேன்.
இப்போ எங்கள் வீட்டு காசு உன்னாண்ட கொடுத்தாங்க, நான் தான் கிடைக்கணுமா?
நல்ல நாட்டாம்காரா நீ. உன்ன மாதிரி ஊருக்கு 5 பேர் இருந்தா போதும், ஊர் விளங்கிடும்.
ம்
சரி சரி, என்ன மாதிரி என் பொண்டாட்டி வந்தா இதோ தெரு தெரியுமா எடுத்து வச்சான் பாரு, அந்த பாறை மேல படுத்துக்கிறேன்.
ம் ம், ஆமாம். சரி,
என் பொண்டாட்டி வந்தா காட்டி அனுப்பு.
நான் காட்டி அனுப்புறேன்டா, பண்றேன். ஏய், துண்டை மண்ணில் போட்டு நீ மண்ணில் போட்டுக்கிற
இதுதான் தப்பா நினைக்கிற நீ.
என்ன?
நான் தண்ணி சாப்பிடுறது பழக்கம் தெரியல உனக்கு.
ஆ
நான் பாயில படுத்திருப்பேன்,
சரி.
ஹலோ.
விரண்டு வந்து பாயை விட்டு எடைய படுத்திருப்பேன்.
ஆ
இப்ப முன்னெச்சரிக்கை பாயில படுத்திருக்கல, அதனால முன்னெச்சரிக்கை பாயை விட்டு எடைய படுத்திருந்தா விரண்டு போய் பாயில படுத்துக்கிறல.
ஆ ஆ, ஓஹோ, சரிதான் சரிதான். அறிவு ஜீவிடா நீ.
என் பொண்டாட்டி வந்தா காட்டி அனுப்புனா.
சரி, படு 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 படு.
ஏ பொண்ணு பொண்ணு.
தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு தைக்க சொல்லி, தஞ்சாவூர் மண்ணு எடுத்து.